அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். பதினேழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் விநாயகப் பெருமானின் இந்த ஒரு பெயரை, இந்த ஒரு திருநாமத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். முழு முதற் கடவுளாம் விநாயகப் பெருமான். நாம் என்ன தெய்வ வழிபாடு செஞ்சாலும் முதல்ல விநாயகருக்கு வழிபாடு செஞ்சுட்டு, எப்படி குலதெய்வத்துக்கு வழிபாடு செஞ்சுட்டு ஆரம்பிப்போமோ அதை போல குலதெய்வம் தெரியாதவர்களும் கூட விநாயகர் வழிபாடு செய்துட்டு அதன் பிறகுதான் அவங்களுடைய வழிபாட்டை ஆரம்பிப்பாங்க. அது மாதிரி நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் பாருங்கள், முதல்ல விநாயகர் தான் இருப்பார். முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகரை வழிபட்டுட்டு தான் நம்ம போய் மூலவரை வழிபடுவோம். ஏன்னா முழு முதற் கடவுளாக போற்றப்படுபவர் விநாயகர். விநாயகரின் இந்த ஒரு பெயரை தை வெள்ளிக்கிழமைன்னு நீங்கள் சொல்லும்போது தரித்திரங்கள் நீங்கும், குறிப்பாக பீடைகள் நீங்கும். ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க, ஆனால் பணம் வந்து தங்காது. அந்த பண சேர்க்கை உண்டாகிறதுக்கு நிறைய தாந்திரிக பூஜை முறையில் நம்ம சேனலை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இப்போ பொங்கல் பண்டிகையொட்டி நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்பியிருக்கீங்க. வேலைப்பளு காரணமாக என்னால் கொஞ்சம் வாட்ஸ்அப் பார்க்க முடியல. நிறைய வாட்ஸ்அப் மீதி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நான் நேரம் கிடைக்கும் போது பார்த்து பதில் தெரிவிக்கிறேன். இந்த தை வெள்ளியில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு தவறாமல் போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த விநாயகரின் திருநாமம் ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியே நமக, ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியே நமக, ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியே நமக. கணபதியிலே ரொம்ப சக்தி வாய்ந்த கணபதி பார்த்தீங்கன்னா இந்த உச்சிஷ்ட கணபதி. இந்த உச்சிஷ்ட கணபதி உபாசனை எடுக்கிறதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த கணபதியோட இந்த திருநாமத்தை நீங்கள் சொல்லும் போதே உங்கள் துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த ஒரு வரியை இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன உச்சரிப்பு உங்களுக்கு புரியலைன்னா கூட அதை பார்த்தே சொல்லுங்கள். இத்தனை முறை தான் சொல்லணும்னு கிடையாது. நாளைக்கு முடிந்தால் விநாயகர் கோயிலுக்கு போய் சொல்லுங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் எங்கே இருக்கீங்களோ இருந்த இடத்துலையே மனதார விநாயகர் பெருமானை நினச்சிட்டு இந்த ஒரு வரியை சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மன வலிமையும் உண்டாகும், பண வசியமும் உண்டாகும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.